திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்தான தானதன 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 தந்தான தானதன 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 தந்தான தானதன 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 தனதான. வங்கார மார்பில் அணிதாரோடுயர் கோடசைய கொந்தார மாலை குழலாரமுடு தோள் புரள வன்காதில் ஓலை கதிர் போல ஒளி வீச இதழ் மலர் போல மஞ்சாடு சாபனுதல் பாலனைய வேல்விழிகள் கொஞ்சார மோக கிளியாக நகை பேசி உற வந்தாரை வாருமிரு நீருறவனாசை மயலிடு மாதர். சங்காலர் சூது கொலைகாரர் குடிகேடர் சுழல் சிங்கார தோழர் பண ஆசை உலர் சாதியிலர் சண்டாளர் சீசியவர் மாயவலையோடடிய நுழலாமர். சங்கோதை நாதமொடு கூடி வெகு மாய இருள் வெந்தோட மூல அழல் வீச உபதேசமது தன் காதில் ஓதி இரு பாதமலர் சேர அருள் புரிவாயே. சிங்கார ரூபமயில் வாகன நமோ நமென கந்தா குமார சிவதேசிக நமோ நமென சிந்தூர பார்வதி சுதாகர நமோ நமென விருத்தோதை சிந்தான சோதி கதிர்வேலவ நமோ நமென கங்காளவேணி குருவானவ நமோ நமென தின்சூரராழிமலை தூள் படவை வேலை விடுமுருகோனே. இங்கீத வேத பிரமாவை விழமோதி ஒரு பெண் காதலோடு வடமேவி வழிநாயகியை இன்பான தேனிரசமார் முலை விடாதகர மணி மார்பா. என் தோழர் காதல் கொடு காதல் கரியே பருகு செங்காடு மேவி பிரகாசமயில் மேலழகொடென் காதல் மாலை முடி ஆறு முகவாவமரர் பெருமாளே.